வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil peoples all over India, Tamil Nadu, exactly Thiruvarur Pulivalam. இப்போ நிறையா பேர் கொக்கரிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க என்ன அளவுக்கரிய இப்போ சாதனைகள்லாம் எந்த முதலமைச்சரும் செய்யாத சாதனைகளை குறிப்பாக அந்த மகளிருக்காக செஞ்சு சாதித்து இன்றைக்கி திறமையாக வழி நடத்திட்டு இருக்காங்க. என்ன இவர் திடீர்னு அரசியல் பேசுகிறாரு, ஒரு திமுக காரனா? நான் திமுக காரர்லாம் இல்லை, எந்த அரசியல் அமைப்பையும் சாராத ஒரு சேராதவங்க ஒன்று. அதாவது முதல் ஐயா வந்து பொறுப்பேற்ற தருணமே ஒரு சவாலான தருணம். என்னென்னா, இப்போ இருக்கிற முதலமைச்சரான கலைஞருடைய மகனான மு க ஸ்டாலின் ஐயா பதவியேற்ற தருணமே ஒரு சவாலான தருணம். இப்படி கொரோனாவுடைய காலகட்டம், கொரோனாவுடைய காலகட்டத்தில் எத்தனை எவ்வளோ பெரிய லாக்டவுனு என்னென்ன சூழ்நிலையில் பரவிட்டு இருக்க நேரத்தில் அவங்க பதவியேற்கிறாங்க. அப்போ அந்த ஊடகமே அவங்கள உத்து நோக்கிறப்ப அதை எவ்வளோ அழகாக கையாண்டாங்கன்னு நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கலாம். ஏன்னா இந்த கொரோனா நேரத்தில் இந்த லாக்டவுனால் எத்தனை சிறு குறு தொழில் வணிகர்கள் ஒழிஞ்சாங்க. இன்றைக்கும் அதில் கடனை எவ்வளோ மீள முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை அழகாக கையாண்டாங்க. ரெண்டாவது, கலைஞர் மகளிர் சுய மகளிர் மகளிர் உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபா பணம் வாங்கினாங்க. இது ஆயிரம் ரூபாங்கிறது சில பேருக்கு சின்ன காசாக தெரியுது. இதில் எத்தனை குடும்பம் வாழுது தெரியுமாங்க? ஆ இன்னைக்கு கிராமத்தோட பொருளாதாரம், வணிகர்களுடைய வணிகம் எப்போ மேலோங்குதுன்னா, இந்த இந்த மகளிர் சுய உதவி கணக்கில் அந்த அந்த அந்தந்த இந்த திட்டத்தை கீழே பணம் வந்தோடனே பணம் வந்தோடனே என்னென்ன ஆகுதுன்னா, எல்லாருடைய கடைகளில் வணிகம் பெருகுது. அதாவது சொல்லப்போனால் மாத கணக்கே வச்சுக்கிட்டு கிராமத்துலலாம் இதில் ஜாமான் வாங்குறவங்க இந்த கரெக்டாக பெண்கள் கரெக்டாக பொருளாதார விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அதனால் ஐயா மகளிர் உரிமை தொகைன்னு போட்டு அது பெண்களுடைய வங்கி கணக்கில் சேர்த்தது ரொம்ப பெருமைக்குரிய வசனம் விஷயம். இன்றைக்கி சொல்லப்போனால் நான் ஒரு நேரத்தில் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகிறேன். அப்போ இந்த என் என் மனைவிக்கு பேரில் நான் நான் வேறு அரசாங்கத்தில் எந்த உதவியும் எடுக்கலைனாலும் மனைவி பேரில் மகளிர் உரி உரிமை தொகை போட்டேன். இது என் பா எனக்கு எவ்வளோ அந்த ஆயிரரூவா காசு ஆயிரம் கோடிக்கு சமமாக உதவுனுச்சு. நான் பயனாளிங்கிற முறையில் சொல்கிறேன், சத்தியமாக நான் பயன்பட்டிருக்கேன். அந்த பயனாளிங்கிற முறையில் தான் பேசுகிறேன். ரெண்டாவது, ரெண்டு விஷயம் பேசிட்டேன். இப்போ மூணாவது பேச பார்க்குறோம்.
இந்த இது பெண்களுக்காக ஒரு தனி பேருந்து, அப்போ இலவச கட்டணம், இதெல்லாம் என்ன? இது எந்த உலகத்திலே யாருமே செய்யாத சாதனைங்க இதெல்லாம். உலகத்தில் யாராவது பெண்களுக்காக இலவசமாக இல்லை எந்த நாட்டில் பஸ்ஸில் காசு இல்லாமல் அனுப்பியிருக்காங்களா? வேண்டாம், ஓல்டு ஏஜ் ஓல்டு பீப்புளுக்கு வாங்கியிருப்பாங்க. இதை உலகத்துலேயே யாரும் செய்யாத சாதனை. நீங்கள் பார்த்தோன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க, அந்த வேலைக்கு போகிற பெண்கள்லாம் தனியாக காற்று நிற்கிறாங்க. என்னடா இது கூட்டமாக நிற்கிறாங்கன்னா, அந்த நகர பேருந்து வரப்போ அவங்கள ஏற்றி செல்லுது ஏற்றிட்டு செல்லுது பஸ்ஸு. அதில் அழகாக அவங்க பயணித்து இலவசமாக போயிட்டு வராங்க. இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க, கொஞ்சம் மனசாட்சியோடு பேசுங்க. ஒரு அரசியலை சாடணுங்கிறதுக்காக நாகரிகமற்ற அரசியல் பண்ணாதீங்க. இல்லை இப்போ ஒன்று புதுசாக கத்திட்டு கிடக்குறாங்க. ஐயா ஐயா அழகாக அறிவிச்சார், நீங்கள் பத்தாயிரம் கோடி நீங்கள் நிதி அழைச்சாலும் நாங்கள் தேசிய தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்க மாட்டோங்க. அங்கே தான் ஐயாவோட ஆளுமைத்திறனை பார்க்கணும். ஏண்டா இந்த என்னமோ திராவிட மாடல் அரசுங்கிறது உண்மையானதுங்கிறதுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்காததே ஒரு உண்மை. ஏண்டா என்ன நீங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஆராய்ஞ்சு வச்சா உங்கள் வீட்டு பிள்ளைங்க பத்தாவது கூட பாஸ் ஆகுது. என்ன எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, சத்தியமாக எடுத்து பாருங்க. ஆ அது எத்தனை குறுக்கீடுகள் தெரியுமா வருது ஒரு பிள்ளைங்க பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது பா பாஸ் ஆகுறதுக்குள்ள எத்தனை பொது தேர்வு வருது தெரியுமா? இதெல்லாம் இதை அப்படி இப்படி படிச்சுக்கிட்டு இதை இதை வழிமுறைப்படுத்தினா என்ன ஆகும்? படிக்கக்கூடிய ப பசங்க மட்டும்தான் படிப்பாங்க. ஒரு பாமர மக்கள் படிக்காமல் போயிடும். என்னமாரி சிறுபான்மையோட ஒடுக்கப்பட்ட சமுதாயம்லாம் படிக்காமல் போயிடும். அப்புறம் என்ன பண்ணும் நடக்கும்? குலத்தொழில் குலக்கல்வி முறை குல குலத்தொழில் முறை வரும். அப்போ கூலி தொழில் செஞ்சவன் கூலி தொழில் சொல்லுவான், சவர தொழில் செஞ்சவன் சவர தொழில் சொல்லுவான், தச்சு தொழில் செஞ்சவன் தச்சு தொழில். இதைத்தான் ஐயா சொல்கிறாங்க, பத்தாயிரம் கோடி நீங்கள் நிதி ஒதுக்குனாலும் இதை ஆரம்பிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய உன்னதமான தலைவரை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்தெந்த அரசியல் கட்சியில் இருக்கீங்கன்னா உங்கள் நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லி பாருங்கள், தேசிய கல்விக் கொள்கையை தொ கல்வி கல்விக் கொள்கையை நம்ம ஆதரிக்கணுமா ஆதரிக்க வேணாமான்னு மனசாட்சியை தொட்டு சொல்லி பாருங்க. இதை நேரடி நீங்கள் ஆராய்ச்சி பா பண்ணி பார்த்தாலே இது வந்து மறைமுகமாக வந்து குல குல தொழிலை முறையை கொண்டு வர வழி வகுக்கும் அந்த வழிமுறை தான் இருக்குது. இதெல்லாம் வைராக்கியமாக நின்று இருக்கிற ஒரு ஐயாவுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இது ஏதோ இதில் என்ன எனக்கு திமுக கட்சிக்காரங்க காசத்தை கொடுத்து பேச சொல்லிட்டாங்க. நான் ஒன்றும் என் வியூஸில் இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் யூடியூப் சேனலில் ஒரு அதிகபட்சமாக நானூறு வியூஸ் கூட தொட்டது கிடையாது. நான் போய் இது வியூஸ் இவங்க எடுத்து என்ன விளம்பரம் கொடுக்கறதுக்கு என்ன அவங்க என்ன இதா மனசாட்சி உள்ள எவனோ ஒரு தமிழன், ஒரு திராவிடன், ஒரு நான் திராவிடங்கிறத நான் பெருமையாக பேசுகிறேங்க. நான் திராவிடன் தாங்க, ஆதி திராவிடன் தாங்க. முதல் மனிதன் பேசின மொழி தமிழ். அப்போ முதல் மனிதன் திராவிடனாக தானே இருக்கணும். திராவிடர்கள் திராவிட இனம்தான் இருந்திருக்கு. ஆதி இஸ்லாமியர்கள்லாம் என்ன வந்து திக்கை வணங்கும் துருக்கர் அப்படின்னு இவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார் பாரதியார். பா முஸ்லீம்லாம் திக்கெல்லாம் வணங்கலைங்க. திக்கு இந்த பக்கம் அது இஸ்லாத்தில் குரான்லேயே இருக்குது. அவங்க குரானில் என்ன இருக்குன்னா, கிழ புனிதம் என்பது நீங்கள் கிழக்கியோ கிழக்கிலேயோ மேற்கிலேயோ முகத்தை திருப்புவதில்லை அப்படின்னு ஒரு வசனம் ஆரம்பிக்குது. அதனால் திக்கை வணங்கும் துருக்கர்னா துருக்கர்னா துருக்கியிலேருந்துலாம் நாங்கள்லாம் வரல. நாங்கள்லாம் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடனாக இருந்திருப்போம். அதுக்கப்புறம் கன்வெர்ட் ஆகி முஸ்லீம் ஆகி அப்புறம் வந்து இதாக வந்து ஒரு வியாபாரத்துக்காக வந்தவங்க தான் இஸ்லாமியர்களாக இருந்திருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எட்நூறு எத்தனையோ ஆண்டு காலம் முகலாய மன்னர்கள் ஆள ஆட ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னா எத்தனை கோடி முஸ்லீம்கள் இருந்திருக்கணும். அவங்க முஸ்லீமெல்லாம் கன்வெர்ட் பண்ணவே இல்லை, வலியுறுத்தி கன்வெர்ட் பண்ணலாம் இல்லை. அவங்க சிலரோட நல்லொழுக்கங்கிறதுனால அவங்கள பார்த்து ஏற்றுக்கிட்ட ம ம மதம் தான் மார்க்கம், எங்கள் மார்க்கம். அதனால் திமுக ஆட்சி நல்ல ஆட்சி தான் தருது. முத்துவேல் கருணாநிதி ஐயாவோட பையன் மு க ஸ்டாலின் ஐயா, தளபதி ஐயா அருமையான ஆளுமை திறன் மக்கள். ஒன்றும் இப்போ இப்போ எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு விஷயம் உண்மையை உடச்சி பேசிட்டு பேசுகிறேன். இப்போ சமூகத்தில் சமயத்தில் பாலியல் குற்றங்கள் அதிகமாக பெருக்குதா இல்லையா? இப்போ இந்த பாலியல் குற்றம் நடந்தால் இதை பற்றி செய்திகள் ஒரு அ ஒரு அரசு ஒரு துரிதமாக எடுத்தால் அந்த செய்தியை தவிர்த்து ஒரு ஒரு அரசு மேலே களங்கம் ஏற்படாதான் அந்த அரசு அந்த செய்தியை த தவிர்த்துக்கணும் அவங்களோட. ஆனால் இது பகிரங்கமாக என்னைக்கு எத்தனை செய்தி வருது, அப்போ களை எடுப்பு ஐயா நடத்துகிறாரு.
எந்த துறையில் இருந்தாலும் ஐயா களை எடுப்பை நடத்துகிறாரு. இது ஒரு ஆளுமை திற பெண்களுக்கு என்னைக்குமே ஐயா வந்து உறுதுணையாக இருக்கிறாரு. இது சத்தியம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுலேயும் அரசியல் பண்ணிடாதீங்க. நான் எந்த சுயலாபத்துக்காகவும் போடல, நன்மை செய்கிற வந்துருங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் தர்மம் வெல்லும். இதாங்க சரித்திரம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் வெல்லும். ஐயாவை வந்து இன்னைக்கு இன்னும் சூதம் கவுல, அவர் தர்மம் தான் வென்றுக்கிட்டே தான் இருக்காரு. ஆ நிறைய வென்றுக்கிட்டே தான் இருக்காரு. இன்னைக்கு பார்க்குறோம், என்ன இஸ்லாமிய சிறைவாசிகளை பற்றி சொல்கிறப்ப ஒருதலை பட்சமாக சில பேர் பேசுகிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு சிறைவாசிகள் பிணையில் வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஐயாவுடைய ஆட்சி காலத்தில் தான் நிறைய பேர் பிணையில் வந்திருக்க முடியுது. அதற்கு உறுதுணையாக சொல்லப்போனால் ஆளுநர் ஐயா வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு அவங்கள அவங்கள செயல்பட விடாமல் தடுக்கிறப்பயே இவ்வளோ உறுதுணையாக ஒரு இஸ்லாமியருக்கு இருக்காங்கண்டா. என்னங்க நீங்கள் போய் பேசுகிறீங்க? உண்மையான ஆட்சி நல்ல ஆட்சியை கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லை, சாலைகளை எடுத்துக்கிடுங்க, எவ்வளோ பெரிய திட்டங்கள் போட்டிருக்காங்க, மே மேம்பாலம் மேம்பாலங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வணிக வளாகங்க வளாகங்க வளாகங்கள் எடுத்துக்கோங்க, என்னமோ நிறைய இன்னும் வெளிநாட்டு வெளிநாட்டு முதலீட்டை இழுக்கிறதுக்கு பயணம் போயிட்டு வெளிநாட்டு முதலீட்டெல்லாம் இழுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அருமையான திட்டம் பண்ணுறாங்க. இது மேல் மேலும் மெருகூட்டி ஐயா வந்து செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் நல்லது நல்லது யார் செஞ்சாலும் ஆதரிக்கணும், யார் செஞ்சாலும் ஆதரிக்கணும். ஐயா வந்து கலைஞர் வழிந்தவர். ஐயா சந்திக்காத மொழி போராட்டமா மிசாவில் உள்ளே போனவங்க ஐயா ஒன்றும் சும்மா வந்து அரசியலுக்கு வரல, மிசாவில் உள்ளே போனவர். வரலாறை எடுத்து பாருங்க, மிசாவில் உள்ளே போனவங்க ஐயாலாம் வந்து. அதனால் நீங்கள் தே என்னது தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் என்னென்னு திணிஞ்சாலும் சரி, இந்த மும்மொழி இந்த திணிப்புலாம் நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் அஞ்ச மாட்டோம். முடிஞ்சால் நீங்கள் என்ன வேணாலும் போட்டு பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணி பாருங்கள். இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். தமிழை ஒவ்வொருத்தரும் ஆதரிக்க கூடாதுங்கிறதான் வலியுறுத்தி இந்த உரையை முடிச்சு கொள்கிறேன். வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil people all over India, Tamil Nadu, world wide, exactly Thiruvarur. Thanks, thanks a lot.